அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் 2691 இலக்கத்தில் இடம்பெற்றுள்ளது. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், allahu akbar. நபிகள் நாயகம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த வார்த்தை இந்த உலகத்தை காட்டிலும் மிகவும் மேலானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்விற்கு பிடித்தமான நான்கு வார்த்தைகள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், allahu akbar என்ற திக்ருவாகும். இந்த திக்ருகளை சொல்வதற்கு நேரம் குறிப்பிடப்படவில்லை. இதை நமக்கு தேவைப்படும் எந்த நேரம் வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த திக்ருகளை அதிகமாக ஓதி வருவது சுன்னாவாகவும் உள்ளது. இது போன்ற சிறிய அமல்களை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதிகம் அதிகமாக ஓதி அதிகமான நன்மைகளை பெற இன்ஷா allah முயற்சி செய்வோம். ஆமீன்.